வெறும் வந்து ரசூலுல்லாவுடைய உம்மத்தில் பிறக்கிறதுக்கு நம்மளாம் எவ்வளோ பாக்கியம் பண்ணியிருக்கோம். என்னடா பாக்கியம் பண்ணிட்டோம்? ஒன்றும் பண்ணல, பிறந்தோம், பை ஆக்சிடென்ட் பிறந்தது. அதான் இப்லீஸு அல்லாவை பற்றி நமக்கு ஊட்டுன அக்கீதா பாருங்க. இப்லீஸ், நீ எவ்வளோ சிறந்தவன் தெரியுமாடா, டுவெண்ட்டீன் செஞ்சுரியில் பிறந்திருக்கிற பாத்தியா, மூசா நபி காலத்தில் நீ பிறந்திருந்தீங்கன்னா உனக்கு இவ்வளோ எல்லாம் கிடையாது. எல்லா நபிமார்களும் லைஃப் லைன் யூஸ் பண்ணிட்டாங்க. யாரு அந்த ஒரு துவா, அந்த ஏற்கப்பட வேண்டிய துவா. அப்போ அந்த துவா வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணிட்டாங்க, அந்த லைஃப் லைன் யூஸ் பண்ணல. அப்போ அந்த லைஃப் லைன் மறுமையில் இருக்கு. இப்போ அல்லாஹ் என்ன ஆகி போச்சு, அல்லாவா ஒரு ரூல்ஸ் கொடுத்தானா, ஐயா ஐயா இப்படி ஒரு லைஃப் லைன் இருக்கே, இவர் கையில வேற இருக்கே, இவரை மீறி எப்படி இவருடைய உம்மத்திலிருந்து ஒருத்தனை நரகத்துல போடுறது, தர்ம சங்கடத்துல. அல்லாஹ் போட்ட ரூல்ஸ் இப்போ அல்லாஹ் அல்லாவுக்கே சங்கடத்துக்கு. ஆனாலே இப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கிறீங்களே, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நபி வந்து பரிந்துரை பண்ணிட்டாருன்னா அல்லாவால் மறுக்கவே முடியாதா? அது இதைத்தானே சொல்லிட்டு இருந்தாங்க எல்லாரும். ஏன்டா மற்ற கடவுளை வணங்குறீங்க அப்படின்னா அவர்கள் எங்களுக்காக பரிந்துரை செய்வார்கள். அப்ப நீ நபியை வணங்கிட்டு இருக்கிற, எப்படி பரிந்துரைன்னா என்ன தெரியுமா? அல்லாஹ் ஒருத்தனுக்கு நரகம்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறமும் வலுக்கட்டாயமாக தன்னுடைய இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தி பரிந்துரை செஞ்சிட்டார்னா அதுதான் அல்லாஹ், அது கடவுள். அது ரசூலானால பண்ண முடியாது. யாராவது ஒருத்தர் நரகவாசி அப்படின்னா ரசூலானால பண்ண முடியாது. எந்த ஒரு நரகவாசியை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால மீட்டெடுக்க முடியாது, அல்லாஹ் நாடியவர்களை தவிர. அல்லாஹ் யாருக்கு பரிந்துரை செய்ய சொல்றானோ, அல்லாஹ் யாருக்கு முடிவு பண்றானோ அவங்களால தான் நீங்க இது பண்ண முடியும். இல்லைன்னா நீங்க பாட்டுக்கு அல்லாஹ்வை பத்தி நினைச்சுக்கோங்க, எப்படியோ நபியுடைய உம்மத்து அப்படின்னு நினைச்சீங்க. அல்லாஹ் சொல்றான், வேதம் அருளப்பட்டவர்களே, இது அவங்க பனி இஸ்ரவேலர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், தூதர்களின் வருகை தொடர் சிறிது காலம் வரை நின்று போயிருந்த சமயத்தில் என்னுடைய இந்த தூதர் உங்களிடம் வந்து விட்டார். கொஞ்ச நாள் ஒரு ஐநூறு வருஷம் காலியா விட்டுருந்தேன் ஈசா நபியோட சரி, அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரேக் விட்டுருந்தேன். இப்போ நம்மால் இறங்கிட்டாரு. இறை நரியின் தெளிவான அறிவுரைகளை உங்களுக்கு கற்றுத்தந்து கொண்டிருக்கிறார். ஒட்டுமொத்த கான்செப்ட், அதாவது பிலாசபினுடைய சிந்தனை எப்படி, நீ வந்து யூனான்ல போய் கத்துக்கிட்டு வர, நீ போய் வந்து கிரேக்கர்கள்ட்ட, அரிஸ்டாட்டில்கிட்ட, சாக்ரட்டிஸ்ட, இவங்ககிட்ட அவங்ககிட்ட போயிட்டு அங்கங்கெல்லாம் கத்துக்கிட்டு வர, எல்லாத்தையும் போய் இவர் கற்றுக் கொடுக்கிறார். எதற்காக வேணில் நற்செய்தி கூறக்கூடிய, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய எவரும் எங்களிடம் வரவில்லையே என்று நீங்கள் கூறாமல் இருப்பதற்காக. இன்னைக்கு இல்லை, உலகம் முடிகிற வரைக்கும் எவ்வளோ உங்களுக்கு அட்வைஸ் தேவையோ அதெல்லாம் இறக்கியாது, எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். மேலும் அல்லாஹ் யாவற்றின் மீதும் பேராற்றல் உள்ளவனாக இருக்கான். இப்போ கொண்டாந்து நிப்பாட்டிட்டேன், இனியெல்லாம் நீங்கெல்லாம் சாக்கு போக்கெல்லாம் சொல்ல முடியாது. அப்போ இதுல இருந்து புரிஞ்சுக்கணும் என்ன அப்படின்னா, எப்படி வந்து வெளிப்புற சக்திகள், தீய சக்திகள் நம்மளை வலுக்கட்டாயமா தீமையை செஞ்சு வச்சிட முடியாதோ, அதே மாதிரி நபிமார்களும் வலுக்கட்டாயமா நன்மை செய்ய வச்சிட முடியாது. வந்து நீ தொழுதே ஆகணும், இந்தா இந்த ஃபர்ஸ்ட் சஜ்தா, இந்தா ரெண்டாவது பிள்ளை பண்ண வைக்க முடியாது. அட்வைஸ் தான் பண்ணுவார், அவரும் ரெக்கமெண்ட் தான் பண்ணுவார். அவன் தீய விஷயத்தை குளோரிஃபை பண்ணி காட்டுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல விஷயத்தை குளோரிஃபை பண்ணுங்க, இப்படி கொடுங்கப்பா, இப்படி இருங்கப்பா, இது மாதிரி நடந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுவார்.